ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ready.
Celebrate this festive season with Adyar Ananda Bhavan Sweets and Snacks. We accept bulk orders. The Legend New Saravana Stores in Deepavali offer. பவனுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு தள்ளுபடி அக்டோபர் இருபத்தி ஆறு வரை.
துறை துணை பொதுச் செயலாளரும் மக்களவை உறுப்பினருமான அண்ணன் ஆ ராசா அவர்களே, அரியலூர் மாவட்ட கழக செயலாளரும் மாண்புமிகு அமைச்சருமான அண்ணன் சிவசங்கர் அவர்களே, ஒன்றிய மாநில உறவுகள் குறித்து உயர்நிலைக்குழு உறுப்பினர் பேராசிரியர் அண்ணன் திரு மு நாகநாதன் அவர்களே, திராவிடர் விடுதலை கழகத்துடைய பொதுச் செயலாளர் அண்ணன் விடுதலை ராஜேந்திரன் அவர்களே, கழகத்துடைய கல்வியாளர் அணியினுடைய தலைவர் அண்ணன் புலவர் செந்தலை கௌதமன் அவர்களே, தந்தை பெரியார் திராவிட கழக பொதுச் செயலாளர் அண்ணன் திரு கு ராமகிருஷ்ணன் அவர்களே, திராவிடர் இயக்க தமிழர் பேரவையினுடைய தலைவர் அண்ணன் திரு சுபவீ அவர்களே, விழாவிற்கு தலைமையேற்று மிகச்சிறப்பாக ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மார்க்சிய பெரியாரிய பொது உடைமை கட்சியுடைய துணை பொதுச் செயலாளர் அண்ணன் வாலாச வல்லவன் அவர்களே, ஃப்ரண்ட்லைன் இதனுடைய ஆசிரியர் திரு விஜயசங்கர் அவர்களே, வரவேற்புரையாற்றிய அண்ணன் குப்பன் அவர்களே, அண்ணன் முகிலன் அவர்களே, நன்றியுரையாற்ற உள்ள அண்ணன் காஞ்சி நடராஜன் அவர்களே, சகோதரர் துரை சித்தார்த் அவர்களே, அறிஞர் ஆனைமுத்து அவர்களுடைய மகள் திருமதி தமிழ்ச்செல்வி அவர்களே, மருமகன் திரு சீனு அரிமா பாண்டியன் அவர்களே, மகன் திரு ஆனை பன்னீர்செல்வம் அவர்களே, கழகத்துடைய துணை அமைப்பு செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான என் அருமை அண்ணன் திரு தாயகம் கவி அவர்களே, கழக மருத்துவ அணியுடைய சட்டமன்ற மருத்துவ அணியினுடைய செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான என் அருமை சகோதரர் மருத்துவர் எழிலன் அவர்களே, கழக இலக்கிய அணியினுடைய செயலாளர் அண்ணன் கலைராஜன் அவர்களே, கழக செய்தி தொடர்பு குழுவுடைய இணை செயலாளர் சகோதரர் தமிழன் பிரசன்னா அவர்களே, பகுதி கழக செயலாளர்கள் அண்ணன் நந்தனம் மதி அவர்களே, அண்ணன் முரளி அவர்களே, சகோதரர் மோகன் அவர்களே, சகோதரர் கன்னிகை ஸ்டாலின் அவர்களே, சகோதரர் ராஜா அன்பழகன் உள்ளிட்ட கழகத்துடைய நிர்வாகிகளே, திராவிட கருத்தியல் ஆசிரியர் சங்க நிர்வாகிகளே, கழக இளம் பேச்சாளர்கள் திரு தமிழ்வாணன் தமிழ்வாணன் உள்ளிட்ட கழகத்துடைய இளம் பேச்சாளர்களே, மார்க்சிய பெரியாரிய பொது உடைமை கட்சியுடைய நிர்வாகிகளே, பத்திரிகை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்க என்னுடைய மாலை காலை வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு அறிஞர் ஐயா ஆனைமுத்து அவர்களுடைய நூற்றாண்டு விழா மற்றும் மலர் வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்டு உங்களை எல்லாம் சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன், பெருமை அடைகின்றேன். இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்கின்ற வாய்ப்பை எனக்கு அளித்த அண்ணன் ஆராசா அண்ணன் அவர்களுக்கும், அமைச்சர் அண்ணன் சிவசங்கர் அவர்களுக்கும், அண்ணன் வாலாசா வன் வல்லவன் அவர்களுக்கும் முதல்ல என்னுடைய நன்றியை நான் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்ச்சியில் நானும் ஒரு பெரியாருடைய தொண்டன், பெரியாருடைய மாணவனாக நான் கலந்து கொள்ள நான் பெருமைப்படுகின்றேன். அண்ணன் வாலாசா வல்லவன் அவர்கள் பேசும்போது குறிப்பிட்டு பேசினார், துணை முதலமைச்சர் அவர்களுக்கு பல்வேறு நிகழ்ச்சிகள் இருக்கிறது, பல கூட்டங்களில் அவர் பங்கேற்று பேசிக் கொண்டிருக்கிறார். இருந்தாலும் எங்களுக்கு நேரம் ஒதுக்கி இந்த நிகழ்ச்சிக்கு வந்ததற்கு நன்றி என்று குறிப்பிட்டு என்னை அந்நியப்படுத்தி பேசிவிட்டார். எத்தனையோ நிகழ்ச்சிகள் இருந்தாலும், எத்தனையோ அரசு நிகழ்ச்சி இருந்தாலும், கட்சி நிகழ்ச்சி இருந்தாலும், அது எல்லாத்தையும் விட மிக மிக முக்கியமான நிகழ்ச்சியாக நான் கருதுவது இன்றைக்கு இந்த நிகழ் அரங்கத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய அறிஞர் ஆனைமுத்துடைய நூற்றாண்டு விழா. இன்னும் சொல்ல போனால் என்னுடைய தாய் வீட்டிற்கு நான் வருகை தந்திருக்கின்றேன். அந்த வாய்ப்பை அளித்த உங்களுக்கு மீண்டும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கே மேடையில் இருக்கக்கூடிய பல பேர் அறிஞர்கள், பேச்சாளர்கள், பல பேருடைய உரையை நான் பலமுறை கேட்டு ரசித்திருக்கின்றேன், வியந்திருக்கின்றேன். இந்த நிகழ்ச்சியிலும் கடைசி வரை இருந்து உங்கள் அத்தனை பேருடைய பேச்சையும் கருத்துக்களையும் கேட்க வேண்டும் என்று மிகுந்த ஆவலோடு இருந்திருக்கு இருந்து கொண்டிருக்கின்றேன். இருந்தாலும் அடுத்தடுத்த பணிகள், கூட்டங்கள் இருப்பதால் முழு நிகழ்ச்சிக்கும் இருக்க முடியாத ஒரு சூழ்நிலை. எனினும் இன்று இரவுக்குள் நிச்சயமாக நீங்கள் பேசியதையெல்லாம் சமூக வலைதளங்களில், யூடியூப்ல நிச்சயமாக எல்லோருடைய உரையும் நான் நிச்சயம் கேட்டு அதை உள்வாங்கிக் கொள்வேன் என்பதை இங்கே நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். இந்த நிகழ்ச்சியை இவ்வளவு சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய அண்ணன் வாலாசா வல்லவன் உள்ளிட்ட அத்தனை பேருக்கும் முதலுடைய பாராட்டுகளை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். சுயமரியாதை இயக்கத்தை தந்தை பெரியார் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொடங்கினார். அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுதான் ஐயா ஆனைமுத்து அவர்களும் பிறந்தார்.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல சுயமரியாதை இயக்கத்திற்கு நாம் நூற்றாண்டை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். ஐயா ஆனைமுத்து அவருடைய நூற்றாண்டு விழாவையும் சுயமரியாதை இயக்கத்துடைய நூற்றாண்டு விழாவோடு சேர்த்து நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். ஐயா ஆனைமுத்து அவர்களுக்கு நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீதும் டாக்டர் கலைஞர் மீதும் எப்பொழுதுமே ஒரு தனி பிரியம், தனி பாசம் உண்டு, தனி அன்பு உண்டு. தந்தை பெரியார்களுடைய கருத்துக்களை ஒவ்வொரு தலைப்பாக தொகுத்து பெரியார் ஈவேரா சிந்தனைகள் என்கிற நூலாக ஐயா ஆனைமுத்து அவர்கள் கொடுத்திருக்கின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல அன்றைய முதலமைச்சராக இருந்த கலைஞர் அவர்கள் ஐயா ஆனைமுத்து அவர்கள் தொகுத்த பெரியார் ஈவேரா சிந்தனைகள் முதல் பதிப்பை வெளியிட்டு சிறப்பித்தார். அது மட்டுமல்ல, இங்கே அண்ணன் வாலசாவந்தவன் பேசும்போது குறிப்பிட்டு சொன்னார், அந்த தொகுப்புகளுடைய மறுபதிப்பையும் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு அண்ணா அறிவாலயத்தில் நம்முடைய கலைஞர் அவர்கள் தான் வெளியிட்டார்கள். அந்த விழாவில் நம்முடைய முதலமைச்சர் கழக தலைவர் அவர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்திருந்தார். எனவே வெறும் கலைஞருடைய பேரனாக மட்டுமல்ல, இன்றைக்கு நான் பெரியாருடைய பேரனாக, பேரறிஞர் அண்ணாவுடைய பேரனாக, பெரியவர் ஆனைமுத்தவருடைய பேரனாக, கொள்கை பேரனாக இந்த நிகழ்ச்சியில் நான் கலந்து கொள்ள கலந்து கொண்டதற்கு மிகுந்த பெருமை அடைகின்றேன். பெரியாருடைய தொண்டர்களுக்கு ஒரு சிறப்பு உண்டு. பெரியாருடைய தொண்டர்களை எல்லாரும் சொல்லுவாங்க, துறவிகளை விட தூய்மையானவர்கள், துறவிகளை விட மேலானவர்கள் என்று பெரியாருடைய தொண்டர்களை அனைவரும் சொல்வார்கள். அதற்கு உதாரணம், மிகச்சிறந்த உதாரணம் தான் ஐயா ஆனைமுத்து அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல தான் செஞ்சிருந்த பணியை விட்டுவிட்டு பெரியாருடைய கொள்கை பணிக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவர் தான் திரு ஐயா ஆனைமுத்து அவர்கள். சிந்தனையாளன் இதழை தொடங்கி தனது இறுதி காலம் வரை அதை நடத்தி வந்தார். இப்பொழுது அந்த இதழை புதிய சிந்தனையாளர் என்ற பெயரில் நம்முடைய அண்ணன் வாலாசா வல்லவன் அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார். கலைஞர் அவர்களிடம் ஐயா ஆனைமுத்து கலைஞர் அவர்கள் ஆனைமுத்து ஐயா அவர்களிடம் ஒரு கோரிக்கை வச்சார். அது என்ன கோரிக்கைன்னா, தந்தை பெரியாருடைய சிந்தனைகளைப் போல அண்ணாவுடைய சிந்தனைகளையும் நீங்கள் தொகுத்து வழங்க வேண்டும், புத்தகமாக வழங்க வேண்டும் என்று ஒரு கோரிக்கை வச்சார். ஐயா ஆனைமுத்து காலத்தில் அது நடக்கவில்லை என்றாலும் இங்கே வந்திருக்கக்கூடிய அண்ணன் புலவர் செந்தலை கௌதமன் அவர்கள் அண்ணா அறிவுக்கொடை என்று அண்ணாவின் எழுத்துக்கள், பேச்சுக்கள் அனைத்தையும் தொகுப்பாக கொண்டு வந்திருக்கின்றார். ஐயா ஆனைமுத்து அவர்கள் எழுத்து பணியோடு மட்டும் இருக்கவில்லை, அவர் களப்பணியிலும் ஈடுபட்டார். தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, பீகார், டெல்லி போன்ற வட மாநிலங்களுக்கு சென்று சமூக நீதிக்காக குரல் கொடுத்திருந்தார். வட மாநிலங்களில் பல தலைவர்களை சந்தித்து மண்டல் கமிஷன் அறிக்கையை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதற்காக குரல் கொடுத்தார் ஐயா ஆனைமுத்து அவர்கள். இன்றைக்கு பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு ஒன்றிய அரசினுடைய கல்வி நிறுவனங்கள்ல வேலைவாய்ப்புகளையும் இடஒதுக்கீடு கிடைத்திருக்குன்னா அதற்கு ஐயா ஆனைமுத்து அவருடைய உழைப்பு யாராலும் மறுக்க முடியாது, மறக்க முடியாது, மிக மிக முக்கியமானது.
ஐயா ஆனைமுத்து போன்ற பெரியாருடைய தொண்டர்கள் இன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க நிரம்பி இருக்கின்றார்கள். எந்தவித பலனையும் எதிர்பார்க்காமல் சமூகத்திற்காக, மக்களுக்காக தங்களை அர்ப்பணித்து உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு இந்த மேடையே மிகச்சிறந்த உதாரணம். அண்ணன் சுபவீ அவர்கள், அக்கா அருள்மொழி அவர்கள், அண்ணன் கோவை ராமகிருஷ்ணன் அவர்கள், அண்ணன் கொளத்தூர் மணி என அத்தனை பேரும் இன்றைக்கு தங்களுடைய வாழ்க்கையே பெரியாருடைய கொள்கைக்காக அர்ப்பணித்துக் கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பெரியார் தொண்டர்களுடைய அந்த தன்னலமில்லாத உழைப்பு தான் இன்றைக்கு தமிழ்நாட்டை சுயமரியாதையோட மண்ணாக மாற்றி வைத்துக் கொண்டிருக்கிறது. இங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒருவர் உங்களுக்கு தெரியும், கிண்டியில் இருக்கக்கூடியவர், தமிழ்நாட்டுடைய ஆளுநர் ரவின்னு ஒருத்தர் இருக்கின்றார். நம்முடைய நண்பர் தான் அவர். அவர் தேர்தல் பிரச்சாரத்தை ஆரம்பித்து விட்டார். பாசிச பாஜகவுக்கு தேர்தல் பிரச்சாரம் செய்வதாக நினைத்துக் கொண்டு நமக்கு செய்து கொண்டிருக்கிறார். ஒரு மூன்று நாட்களுக்கு முன்பு ஒரு நிகழ்ச்சிக்கு போய் பேசியிருக்கிறார். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் அப்படின்னு தமிழ்நாட்டுக்கு எங்க போனாலும் இதே குரலாக இருக்கிறது. எந்த செவுத்தை பார்த்தாலும் இதே எழுதி வச்சிருக்கிறீங்களே, யாரை எதிர்த்து போராட போறீங்க அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார். நான் ஏற்கனவே அவருக்கு நான் ஒரு பதில் சொல்லியிருக்கின்றேன். திரு ஆளுநர் ரவி அவர்களே, உங்களோடு தான் தமிழ்நாடு போராடும், உங்களை வென்று காட்டுவோம். பெரியார் தொண்டர்கள் நிறைந்திருக்கிற இந்த அரங்கத்தில் நான் இன்னும் அழுத்தம் திருத்தமாக சொல்ல விரும்புகின்றேன். மாநில உரிமைக்காக தமிழ்நாடு போராடும். சமூக நீதியை காக்க தமிழ்நாடு என்றும் போராடும். மதவெறியை, சாதி வெறியை எதிர்த்து தமிழ்நாடு நிச்சயம் போராடும். இந்தி திணிப்பை எதிர்த்து தமிழ்நாடு தொடர்ந்து போராடும். ஒரே வரியில சொல்லணும்னா, ஒன்றிய பாசிச பாஜகவை எதிர்த்து தமிழ்நாடு என்றைக்கும் போராடும். இன்றைக்கு ஆளுநர் திரு ரவி அவர்கள் பேசும்போது குறிப்பிட்டு பேசுறார். அவர் தமிழ் கத்துக்கிறாராம், தமிழ் கத்துக்க முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறாராம். நீங்க தமிழ் கத்துக்கணும்னு முயற்சி பண்றீங்களே, அதுக்கு தமிழ்நாடு போராடினது தான் முக்கியமான காரணம். அன்னைக்கு தமிழ்நாடு போராடாம இருந்திருந்தா ஆளுநர் ரவி அவர்கள் இன்னைக்கு தமிழ்ல பேசியிருக்க மாட்டார். நாமெல்லாம் ஹிந்தியில பேசிட்டு இருந்திருப்போம். இன்னைக்கு இந்தி திணிப்புக்கு எதிரான உணர்ச்சியை இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் முதன் முதலாக உருவாக்கியவர் தான் தந்தை பெரியார் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல தந்தை பெரியார் தான் இந்தி திணிப்புக்கு எதிரான முதல் போராட்டத்தை தமிழ்நாட்டில் தொடங்கி வச்சார். அப்ப தொடங்கி இப்ப வரைக்கும் எப்படியாவது தமிழ்நாட்டில் இந்தியை திணிக்க இன்னைக்கு வரைக்கும் முயற்சி பண்ணிட்டு இருக்கு ஒரு கும்பல். சமீபத்தில் புதிய கல்விக் கொள்கை ஒன்றிய பாஜக அரசு தமிழ்நாட்டுக்குள்ள திணிக்க பார்த்துச்சு. ஆனா தலைவர் அவர்கள் மற்ற மாநிலங்கள்லாம் ஏற்றுக்குச்சு, தமிழ்நாட்டு முதலமைச்சர் வரைக்கும் வரையும் தமிழ்நாட்டு முதல் முதலமைச்சர் மட்டும் அதற்கு குறுக்க நின்றார். ஏன்? புதிய கல்விக் கொள்கை ஏற்றுக்கிட்டா நீங்க தமிழ்நாட்டுக்குள்ள எப்படியாவது குறுக்கு வழியில இந்தி திணிப்பை மீண்டும் ஆரம்பிச்சிருவீங்க.
இந்தியை மட்டுமல்ல சமஸ்கிருதத்தையும் கூட சேர்த்து கொண்டு வந்துடுவீங்க அப்படின்னு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்தார். ஒன்றிய அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் அவர்கள், பள்ளி கல்வித்துறை அமைச்சர் சொன்னார், புதிய கல்விக் கொள்கை நேஷனல் எஜுகேஷன் பாலிசியை தமிழ்நாடு ஏற்றுக்கலைன்னா ஒன்றிய அரசு கொடுக்க வேண்டிய நிதி ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடியை தமிழ்நாட்டுக்கு கொடுக்க மாட்டோம்னு. நிதினா ஏதோ ஒன்றிய அரசோட நிதியே கிடையாது, நாம கட்டியிருக்கக்கூடிய தமிழ்நாட்டு மக்கள் கட்டியிருக்கக்கூடிய வரிப்பணம், நம்மளுடைய வரிப்பணம் கொடுக்க மாட்டேன்னு சொன்னார். ஆனா நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மிகுந்த தெளிவோடு சொன்னார், நீங்க புதிய கல்விக் கொள்கை மூலமாக இந்திய திணிக்க முயற்சிக்கிறீங்க, சமஸ்கிருதத்தை கொண்டு வர முயற்சிக்கிறீங்க, நாங்க ஒழிச்சு கட்டின புதிய குலக்கல்வி திட்டத்தை மீண்டும் தமிழ்நாட்டுக்குள்ள கொண்டு வர முயற்சிக்கிறீங்க, ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி கிடையாது, நீங்க பத்தாயிரம் கோடி கொடுத்தாலும் எந்த நாளும் உங்களுடைய புதிய கல்விக் கொள்கையை தமிழ்நாட்டுக்குள்ள நான் நுழைய விட மாட்டேன்னு சொல்லி சட்ட போராட்டத்தையும் நன்றி அதை பண்ணி அதையிலும் வெற்றி கண்டவர் தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள், நம்முடைய கழக தலைவர் அவர்கள். பாசிஸ்டுகளால நம்மளை வெற்றி பெற முடியல. இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சர் வெற்றி பெற்றிருக்கிறார்னா, நம்முடைய தலைவர் வெற்றி பெற்றிருக்கிறார்னா அது தலைவருடைய வெற்றி கிடையாது, அது தந்தை பெரியாருடைய வெற்றி. இன்னும் தந்தை பெரியார் அவர்கள் தான் தொடர்ந்து வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறார். அதனாலதான் இது தமிழ்நாடு, இது தமிழ்நாட்டுடைய அரசியல். தந்தை பெரியாருடைய கருத்துக்கள்ல உண்மையும் நியாயமும் முழுக்க முழுக்க இருந்துச்சு. அதனால்தான் தமிழ்நாட்டு மக்கள் இன்னைக்கும் பெரியாரை ஏற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. வயதானவர்கள் மட்டுமல்ல, இன்றைக்கு இளைஞர்கள் கூட பெரியாருடைய கொள்கைகளை ஏற்றுக்கின்ற அந்த நிலைமை வந்திருக்கின்றது. நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞர்களின் சார்பாக திராவிட இயக்க கருத்துக்களை, தந்தை பெரியாருடைய கொள்கைகளை பயிற்சி பாசறை வகுப்புகள் மூலமா எங்களுடைய இளைஞரணி தம்பிமார்கள்ட்ட தொடர்ந்து எடுத்துக்கொண்டு சென்றிருக்கிறோம். அந்த முயற்சிகளை தலைவருடைய கட்டளை ஏற்று அதை செய்து கொண்டிருக்கிறோம். முரசொலியில பாசறை பக்கம், முத்தமிழறிஞர் பதிப்பகம் மூலம் திராவிட இயக்கம், திராவிட முன்னேற்ற கழகம், பெரியாரியம் சார்ந்த கருத்துக்களை, வரலாற்றை எடுத்து இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கிட்ட கொண்டு போய் அதை சேர்த்து கொண்டிருக்கிறோம். யூனிவர்சல் அக்செப்டபிலிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது எல்லோருக்கும் பொருத்தமா இருப்பதால தான் இன்றைக்கும் தந்தை பெரியாருடைய கருத்துக்கள் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகம் வரைக்கும் போய் சேர்ந்திருக்கிறது. நம்முடைய தலைவர் முதலமைச்சர் அவர்கள் சமீபத்தில் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் தந்தை பெரியாருடைய படத்தை திறந்து வைத்திருக்கின்றார். ஏனென்றால் தந்தை பெரியாருடைய சிந்தனைகள் எல்லாம் மனிதநேய சிந்தனைகள், மனித உரிமைகளுக்கான சிந்தனைகள். இன்னைக்கு இந்தியா முழுவதும் பாஜகவுக்கு எதிராக போராடக்கூடிய மக்கள் அனைவரும் இன்னைக்கு தந்தை பெரியார் படத்தை, பேரறிஞர் அண்ணா, கலைஞர் படங்களை கையில ஏந்தி முழக்கமிடுறதை நாம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். தந்தை பெரியார் அவர்கள் அரசியல் ரீதியாக தமிழ்நாட்டை பக்குவ பக்குவப்படுத்தி வைத்திருக்கின்றார். அதனால்தான் பாஜகவுடைய எந்த தில்லுமுள்ளு வேலையும் இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட எடுபட மாட்டேங்குது. பாஜகவால் நேரடியால நேரடியா மக்கள் ஆதரவை பெற முடியாது. அதனாலதான் இன்னைக்கு அதிமுகவை மிரட்டி அவங்களோட தோள் மேல ஏறிக்கிட்டு இன்னைக்கு சவாரி செஞ்சுட்டு தமிழ்நாட்டுக்குள்ள நுழைய பார்க்கறாங்க. பாஜகவுக்கு பழைய அடிமைகள் பத்தாம இன்னைக்கு புது புது அடிமைகளையும் வலை வீசி தேடிக்கிட்டு இருக்குது பாஜக.
எத்தனை அடிமைகளுடைய துணையோடு வந்தாலும், பாஜக வந்தாலும், தமிழ்நாடு சுயமரியாதை மண் என்பதை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் மீண்டும் முடிவு செய்து அவங்களுக்கு நிரூபித்து காட்டும். இன்னைக்கு அதிமுகவோட நிலைமை என்ன? திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்னைக்கு அதிமுகவை அவரு அதிமுகவை வாடகை எடுத்து இன்னைக்கு அந்த கட்சியை உள்வாடகைக்கு கொடுத்திருக்கிறார். இன்னைக்கு நம்ம சுயமரியாதை இயக்கத்துடைய நூற்றாண்டை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஆனா திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு சுயமரியாதைனா என்னன்னு கூட தெரியாது. கார் மாறி போனா கூட பரவாயில்ல, விழுகிற காலையும் மாத்தி விழுறவர் தான் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். தந்தை பெரியார் அவர்கள் ஊட்டிய சுயமரியாதை உணர்ச்சி நம்மளுடைய மக்களுக்கு இருக்கின்ற வரை தமிழ்நாட்டை என்றைக்கும் அவர்களால் தொட்டு கூட பார்க்க முடியாது. தமிழ்நாடு முழுக்க நான் சுற்றுப்பயணம் செல்கின்றேன், இளைஞர்களை சந்திக்கின்றேன், இளைஞரணி சந்திக்கின்றேன், கழகத்தினரை சந்திக்கின்றேன், அவங்களோட புகைப்படம் எடுத்துக்கின்றேன். ஆர்வ மிகுதியில் அத்தனை பேரும் என்னோட புகைப்படம் எடுத்துக்கும் போது செல்ஃபி எடுத்துக்க முயற்சி செய்வாங்க. அப்ப நான் அவங்ககிட்ட சொல்லுவேன், தம்பிங்களா, நமக்கு செல்ஃபி முக்கியம் கிடையாது, செல்ஃபியை விட முக்கியம் செல்ஃப் ரெஸ்பெக்ட் அப்படின்னு சொல்லுவேன். அதுதான் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, கலைஞர் நமக்கு கற்றுக் கொடுத்த பாடம். ஐயா ஆனைமுத்து அவர்கள் எழுதிய கட்டுரை ஒன்றில் எழுதியிருக்கிறார், பெரியார் வென்றாரா என்று கேட்டுவிட்டுக்கு கேட்டுவிட்டு அதற்கு அவரே பதில் சொல்கின்றார். பெரியார் தோற்றார் என்றால், தோற்றார் என்று சொன்னோம்னா அது ஒட்டுமொத்த தமிழர்களுடைய தோல்வி என்று அர்த்தம்னு திரு ஆனைமுத்து அவர்கள் ஒரு கட்டுரையில் எழுதியிருக்கிறார். எனவே தந்தை பெரியார் அவர்கள் எப்பொழுதும் வெல்வார், பெரியாருக்கு தோல்வியே கிடையாது. தமிழ்நாடு அதே போல எப்போதும் வெல்லும், தமிழர்கள் எப்பொழுதும் வெல்வார்கள், அதை யாராலும் தடுக்க முடியாது. அப்படிப்பட்ட தந்தை பெரியாருடைய கொள்கை பாதையில பேரறிஞர் அண்ணா, முத்தமிழ் கலைஞர்களுடைய காட்டிய வழியில்தான் நம்முடைய திராவிட மாடல் அரசு, நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நம்மை எல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஈரோட்டு பாதையில நடைபோடுவதால் தான் இன்றைக்கு திட்டங்களையும் சரி கொள்கைகளையும் சரி ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வழிகாட்டியாக, எக்ஸாம்பிளாக இருந்து கொண்டிருக்கிறார். தனித்தனியாக செயல்பட்டாலும் பெரியாருடைய இயக்க தோழர்கள் இன்றைக்கு பல நாள் கழிச்சு ஒரே மேடையில இன்னைக்கு ஒற்றுமையாக உட்கார்ந்திருக்கிறீங்க. அதை பார்க்கும்போதே மிகுந்த மகிழ்ச்சி ஏற்படுகின்றது. இதே ஒற்றுமையோடு ஆனைமுத்து ஐயாவுடைய வழியில தந்தை பெரியாருடைய கருத்துக்களை நாம் இன்னும் அதிகம் பரப்ப வேண்டும். இது போன்ற நிகழ்ச்சிகள் அடிக்கடி நடத்த வேண்டும், தினமும் நடத்த வேண்டும். அப்படி நிகழ்ச்சி நடத்துனீங்கன்னா நிச்சயம் எப்பெல்லாம் கலந்து கொள்ள முடியுமோ, இங்க இருக்கக்கூடிய அண்ணன் சுபவியா இருக்கட்டும், அண்ணன் ராமகிருஷ்ணனா இருக்கட்டும், எப்பொழுதெல்லாம் என்கிட்ட தேதி கேட்டிருக்கிறாங்களோ அப்பொழுதெல்லாம் நான் எந்த தயக்கமும் இல்லாம முதல் உரிமை இந்த நிகழ்ச்சியில உங்க நிகழ்ச்சியில் நான் கலந்துக்கிறேன் அப்படின்னு கலந்து கொண்டிருக்கிறேன். அதே உணர்வோடு தான் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிறேன். ஏன்னா முன் எப்போதும் இல்லாத அளவிற்கு தேவையா இப்ப இந்த இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் நமக்கு தேவைப்படுது. கொள்கையற்ற ஒரு இளைஞர் கூட்டம் இப்பொழுது உருவாகி இருக்கிறாங்க.
அவங்கள கொள்கை மயப்படுத்த வேண்டிய பொறுப்பு எல்லாரையும் விட நமக்கு அதிகமாக இருக்கின்றது. ஆகவே நம்ம எல்லாரும் சேர்ந்து ஐயா ஆனைமுத்து காட்டிய வழியில பெரியாரத்தை இன்னும் அதிகமாக பரப்புவோம். அதற்கு நாமும் இளைஞரணியும் நிச்சயம் நம்முடைய தலைவர் அவர்களும் உங்களோடு துணை நிற்போம் என்று அந்த உறுதியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். தோழர் ஆனைமுத்து அவருடைய பெரியாரியல் தொகுதி ஒன்று மற்றும் ரெண்டு ஆகிய நூல்களை கல்லூரி பாடத்தில் சேர்க்க வேண்டும் என்ற கோரிக்கையையும், ஆனைமுத்து அவர்கள் பிறந்த பெரம்பலூர் அல்லது திருச்சி மாவட்டத்தில் அவர் பெயரில் அரங்கம் ஒன்றை அமைக்க வேண்டும் என்ற ரெண்டு கோரிக்கைகளை அண்ணன் வாலாச வல்லவன் அவர்கள் இங்கே குறிப்பிட்டிருக்கின்றார், கொடுத்திருக்கின்றார். நிச்சயம் இதை முதலமைச்சருடைய கவனத்திற்கு எடுத்து சென்று அந்த கோரிக்கைகள் நிறைவேற்ற நான் நிச்சயம் துணை நிற்பேன் என்றதையும் கூறிக்கொண்டு, தமிழ் மண்ணில் எந்த காலத்திலும் பாசிஸ்டுகளை அனுமதிக்காமல் இருப்பதுதான் ஐயா ஆனைமுத்து அவர்களுக்கு நாம் செலுத்துகின்ற உண்மையான அஞ்சலியாக இருக்க முடியும், இருக்க வேண்டும். ஆகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் சங்கிகளையும் அவங்களுடைய அடிமை கூட்டத்தையும் மீண்டும் விரட்டி எடுக்க இந்த மேடையிலே நாம் அத்தனை பேரும் உறுதியேற்றுக் கொள்வோம். ஐயா ஆனைமுத்து அவர்கள் உடலால் மறைந்தாலும் உணர்வுகளாலும் எழுத்தாகவும் கொள்கையாகவும் என்றும் நம்மோடு அவர் வாழ்ந்து கொண்டுதான் இருப்பார். எனவே அவர் புகழ் ஓங்கட்டும். இந்த நிகழ்ச்சியை மிகச் சிறப்பாக ஏற்பாடு செஞ்சிருக்கக்கூடிய அண்ணன் வாலாச வல்லவன் உட்பட அனைவருக்கும் மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் கலந்து கொள்ள வாய்ப்பளித்தவங்க அத்தனை பேருக்கும் மீண்டும் என்னுடைய நன்றியை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
எங்கள் திருவண்ணாமலை மாவட்ட செயலாளர்.
துணை பொதுச் செயலாளரும் மக்களவை உறுப்பினருமான அண்ணன் ஆ ராசா அவர்களே, அரியலூர் மாவட்ட கழக செயலாளரும் மாண்புமிகு அமைச்சருமான அண்ணன் சிவசங்கர் அவர்களே, ஒன்றிய மாநில உறவுகள் குறித்து உயர்நிலைக்குழு உறுப்பினர் பேராசிரியர் அண்ணன் திரு மு நாகநாதன் அவர்களே, திராவிடர் விடுதலை கழகத்துடைய பொதுச் செயலாளர் அண்ணன் விடுதலை ராஜேந்திரன் அவர்களே, கழகத்துடைய கல்வியாளர் அணியினுடைய தலைவர் அண்ணன் புலவர் செந்தலை கௌதமன் அவர்களே, தந்தை பெரியார் திராவிட கழக பொதுச் செயலாளர் அண்ணன் திரு கு ராமகிருஷ்ணன் அவர்களே, திராவிடர் இயக்க தமிழர் பேரவையினுடைய தலைவர் அண்ணன் திரு சுபவீ அவர்களே, விழாவிற்கு தலைமையேற்று மிகச்சிறப்பாக ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மார்க்சிய பெரியாரிய பொது உடைமை கட்சியுடைய துணை பொதுச் செயலாளர் அண்ணன் வாலாச வல்லவன் அவர்களே, ஃப்ரண்ட்லைன் இதனுடைய ஆசிரியர் திரு விஜயசங்கர் அவர்களே, வரவேற்புரையாற்றிய அண்ணன் குப்பன் அவர்களே, அண்ணன் முகிலன் அவர்களே, நன்றியுரையாற்ற உள்ள அண்ணன் காஞ்சி நடராஜன் அவர்களே, சகோதரர் துரை சித்தார்த் அவர்களே, அறிஞர் ஆனைமுத்து அவர்களுடைய மகள் திருமதி தமிழ்ச்செல்வி அவர்களே, மருமகன் திரு சீனு அரிமா பாண்டியன் அவர்களே, மகன் திரு ஆனை பன்னீர்செல்வம் அவர்களே, கழகத்துடைய துணை அமைப்பு செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான என் அருமை அண்ணன் திரு தாயகம் கவி அவர்களே, கழக மருத்துவ அணியுடைய சட்டமன்ற மருத்துவ அணியுடைய செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான என் அருமை சகோதரர் மருத்துவர் எழிலன் அவர்களே, கழக இலக்கிய அணியினுடைய செயலாளர் அண்ணன் கலைராஜன் அவர்களே, கழக செய்தி தொடர்பு குழுவுடைய இணை செயலாளர் சகோதரர் தமிழன் பிரசன்னா அவர்களே, பகுதி கழக செயலாளர்கள் அண்ணன் நந்தனம் மதி அவர்களே, அண்ணன் முரளி அவர்களே, சகோதரர் மோகன் அவர்களே, சகோதரர் கன்னிகை ஸ்டாலின் அவர்களே, சகோதரர் ராஜா அன்பழகன் உள்ளிட்ட கழகத்துடைய நிர்வாகிகளே, திராவிட கருத்தியல் ஆசிரியர் சங்க நிர்வாகிகளே, கழக இளம் பேச்சாளர்கள் திரு தமிழ்வாணன் தமிழ்வாணன் உள்ளிட்ட கழகத்துடைய இளம் பேச்சாளர்களே, மார்க்சிய பெரியாரிய பொது உடைமை கட்சியுடைய நிர்வாகிகளே, பத்திரிகை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்க என்னுடைய மாலை காலை வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு அறிஞர் ஐயா ஆனைமுத்து அவர்களுடைய நூற்றாண்டு விழா மற்றும் மலர் வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்டு உங்களை எல்லாம் சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன், பெருமை அடைகின்றேன். இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்கின்ற வாய்ப்பை எனக்கு அளித்த அண்ணன் ஆராசா அண்ணன் அவர்களுக்கும், அமைச்சர் அண்ணன் சிவசங்கர் அவர்களுக்கும், அண்ணன் வாலாசா வன் வல்லவன் அவர்களுக்கும் முதல்ல என்னுடைய நன்றியை நான் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்ச்சியில் நானும் ஒரு பெரியாருடைய தொண்டன், பெரியாருடைய மாணவனாக நான் கலந்து கொள்ள நான் பெருமைப்படுகின்றேன். அண்ணன் வாலாசா வல்லவன் அவர்கள் பேசும்போது குறிப்பிட்டு பேசினார், துணை முதலமைச்சர் அவர்களுக்கு பல்வேறு நிகழ்ச்சிகள் இருக்கிறது, பல கூட்டங்களில் அவர் பங்கேற்று பேசிக் கொண்டிருக்கிறார். இருந்தாலும் எங்களுக்கு நேரம் ஒதுக்கி இந்த நிகழ்ச்சிக்கு வந்ததற்கு நன்றி என்று குறிப்பிட்டு என்னை அந்நியப்படுத்தி பேசிவிட்டார். எத்தனையோ நிகழ்ச்சிகள் இருந்தாலும், எத்தனையோ அரசு நிகழ்ச்சி இருந்தாலும், கட்சி நிகழ்ச்சி இருந்தாலும், அது எல்லாத்தையும் விட மிக மிக முக்கியமான நிகழ்ச்சியாக நான் கருதுவது இன்றைக்கு இந்த நிகழ் அரங்கத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய அறிஞர் ஆனைமுத்துடைய நூற்றாண்டு விழா. இன்னும் சொல்ல போனால் என்னுடைய தாய் வீட்டிற்கு நான் வருகை தந்திருக்கின்றேன்.
அந்த வாய்ப்பை அளித்த உங்களுக்கு மீண்டும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கே மேடையில் இருக்கக்கூடிய பல பேர் அறிஞர்கள், பேச்சாளர்கள், பல பேருடைய உரையை நான் பலமுறை கேட்டு ரசித்திருக்கின்றேன், வியந்திருக்கின்றேன். இந்த நிகழ்ச்சியிலும் கடைசி வரை இருந்து உங்கள் அத்தனை பேருடைய பேச்சையும் கருத்துக்களையும் கேட்க வேண்டும் என்று மிகுந்த ஆவலோடு இருந்திருக்கு இருந்து கொண்டிருக்கின்றேன். இருந்தாலும் அடுத்தடுத்த பணிகள், கூட்டங்கள் இருப்பதால் முழு நிகழ்ச்சிக்கும் இருக்க முடியாத ஒரு சூழ்நிலை. எனினும் இன்று இரவுக்குள் நிச்சயமாக நீங்கள் பேசியதையெல்லாம் சமூக வலைதளங்களில், யூடியூப்ல நிச்சயமாக எல்லோருடைய உரையும் நான் நிச்சயம் கேட்டு அதை உள்வாங்கிக் கொள்வேன் என்பதை இங்கே நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். இந்த நிகழ்ச்சியை இவ்வளவு சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய அண்ணன் வாலாசா வல்லவன் உள்ளிட்ட அத்தனை பேருக்கும் முதலுடைய பாராட்டுகளை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். சுயமரியாதை இயக்கத்தை தந்தை பெரியார் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொடங்கினார். அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுதான் ஐயா ஆனைமுத்து அவர்களும் பிறந்தார். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல சுயமரியாதை இயக்கத்திற்கு நாம் நூற்றாண்டை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். ஐயா ஆனைமுத்து அவர்களுடைய நூற்றாண்டு விழாவையும் சுயமரியாதை இயக்கத்துடைய நூற்றாண்டு விழாவோடு சேர்த்து நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். ஐயா ஆனைமுத்து அவர்களுக்கு நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீதும் டாக்டர் கலைஞர் மீதும் எப்பொழுதுமே ஒரு தனி பிரியம், தனி பாசம் உண்டு, தனி அன்பு உண்டு. தந்தை பெரியார் அவர்களுடைய கருத்துக்களை ஒவ்வொரு தலைப்பாக தொகுத்து பெரியார் ஈவேரா சிந்தனைகள் என்கிற நூலாக ஐயா ஆனைமுத்து அவர்கள் கொடுத்திருக்கின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல அன்றைய முதலமைச்சராக இருந்த கலைஞர் அவர்கள் ஐயா ஆனைமுத்து அவர்கள் தொகுத்த பெரியார் ஈவேரா சிந்தனைகள் முதல் பதிப்பை வெளியிட்டு சிறப்பித்தார். அது மட்டுமல்ல, இங்கே அண்ணன் வாலசாந்தவன் பேசும்போது குறிப்பிட்டு
ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ready.
Celebrate this festive season with Adyar Ananda Bhavan Sweets and Snacks. We accept bulk orders. The Legend New Saravana Stores in Deepavali offer. பவுனுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு தள்ளுபடி அக்டோபர் இருபத்தி ஆறு வரை.